Tamil Nadu சட்டசபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை தலைமை செயலகத்தில் தொடங்கியது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு வந்திருக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது வழக்கம். தமிழ்நாடு ஆளுநராக R.N.ரவி பதவியேற்ற மூன்று ஆண்டுகளில் இதுவரை ஒரு ஆண்டு கூட அவர் ஆளுநர் உரையை முழுமையாக படித்ததில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு ஆளுநராக R.N.ரவி பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் தமது உரையை ஆளுநர் ரவி முழுமையாக வாசித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆளுநர் உரையில் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், கலைஞர் பெயர்களை உச்சரிக்க மறுத்ததால் சர்ச்சை ஏற்பட்டது. அப்போது ஆளுநர் வாசிக்காத வார்த்தைகள் சபை குறிப்பில் இடம்பெறும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவிக்க சட்டப்பேரவையில் இருந்து முதல் முறையாக ஆளுநர் ரவி வெளிநடப்பு செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழ் தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் பாடவில்லை என கூறி இரண்டாவது ஆண்டாக வெளிநடப்பு செய்தார் ஆளுநர் ரவி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்திலும் தேசிய கீதத்தை முதலிலேயே இசைக்கவில்லை என குற்றம் சாட்டி மூன்றாவது ஆண்டாக வெளிநடப்பு செய்தார் ஆளுநர் R.N.ரவி. இந்த ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் இன்று R.N.ரவி என்ன செய்ய போகிறார் என்றும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தற்போது நான்காவது ஆண்டாக சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநர் R.N.ரவி இன்று வெளிநடப்பு செய்துள்ளார். இந்த ஆண்டும் தேசிய கீதத்தை முதலில் பாட வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆளுநர் ரவி வெளிநடப்பு செய்தார். ஆளுநரின் நடவடிக்கையால் தமிழக சட்டப்பேரவையில் சலசலப்பு உருவானது. ஆளுநர் R.N.ரவி வெளியேறியது குறித்தும் ஆளுநர் மாளிகை கூறுகையில், ஆளுநரின் மைக் தொடர்ந்து ஆஃப் செய்யப்பட்டது. அவர் பேச அனுமதிக்கப்படவில்லை. ஆளுநர் உரையில் உண்மைக்கு புறம்பான பல தவறுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்நிலையில் ஆளுநரின் வெளிநடப்பு தொடர்பாக கருத்து தெரிவித்த முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் உரையை முறையாக வாசிக்காமல் இடையூறு செய்வது ஆளுநரின் பதவிக்கு அழகல்ல. இது இங்கு மட்டும் நடைபெறவில்லை. இருப்பினும் மரபு காரணமாக ஆளுநரின் உரைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் அதனை கடந்து மீண்டும் ஆளுநர் வெளிநடப்பு செய்துள்ளார். மாநில நிர்வாகத்தை முடக்கவும் பொது இடங்களில் அரசியல் பேச ஆளுநர் முயல்கிறார். அது அவரது தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அதனை தமிழக சட்டமன்றத்திலும் நடத்த நினைப்பது நல்லதல்ல. முன்னதாக ஆளுநரின் ஒப்புதலுக்காக வழங்கப்பட்ட உரையை அவர் ஏற்கனவே அனுமதி அளித்த காரணத்தால் அது இந்த அவையில் வாசிக்கப்பட்டதாக எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.